ஒத்தா தேவடியா மகனே பொட்டை, ஓக்கவுட்ட பாடு பொட்டை, அம்மாளுக்கு ஆயில் போட்ட பொட்டை, குப்பை வண்டியில் தொங்கிட்டு போகிற பொட்டை மொட்டை தேவடியா மவனே. என்னடா உருட்டு உருட்டுன்னு உருட்டுற கொத்தா டேய் ஒத்தா, உன் உருட்டுக்கு அளவே இல்லாமல் போச்சு. நீ பிச்சைக்கார தேவடியா மவன் அப்படின்னு என் ஊருக்கு உலகத்துக்கே தெரியும். ஆ பொட்டை ஓத்தா, உனக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை லீவு குப்பை லாரியில் அது போகிற வேலை வெட்டி இல்லாத தேவடியா மவனி பிச்சைக்காரன் எவனோ சேர்த்து விட்ருக்கான். அகதிகள் அகதிகள் இதில் அகதிகள் கோட்டாவில் உன்னை சேர்த்து விட்ருக்கான் எவனோ. சரி அதெல்லாம் விடு. என்ன எப்படி எத்தனை பேருக்கு சுற்று கொடுத்த, எத்தனை பேரை சுண்ணி ஊமுன? ஏண்டா பொட்டை ஓத்தா, நீ என்னடா பஞ்சாயத்து பண்ணிடுறாங்க? நீ அதை செய்யாதே இதை செய்யாதே, என்னை பேசினால் வச்சு செய்வேன், உன்னை செய்தினால் இன்றைக்கி உங்கள் அத்தா நீ ஒரு ஆள் அக்கான்னுவேன், ஒரு அம்மான்னுவேன், அப்புறம் நாளைக்கு புண்டைன்னுவேன், புள்ளங்கான்னுவேன், கூத்தி இது மூணு புருஷன்னுவேன், அஞ்சு புருஷன்னுவேன், பத்து புருஷன்னுவேன். ஆனால் நீ உங்கள் அத்தா உண்மை பேசுகிறது நாய். உண்மை பேசுவியா? கவிதாவை ஏண்டா ஏண்டா கவிதாவை நீ ஏன் கேரளா பெண்மணி கவிதாவுக்கு இன்னத்துக்கு நீங்கள் ஒத்த ரெண்டு குட்டி போட்ட ஒரு க கன்று போட்ட ஒரு பசுமாடு, அதை அதை என்ன பண்ண? அந்த கதையெல்லாம் தெரியும். நீ ஏன் பார்த்தா அவங்ககிட்ட அதை போட்டோன்னா அவன் போட்டவ நீ போட்ட அந்த பொம்பளை உன் மேலே திருச்சியில் கேஸ் போட்டுருக்குது, ரைட்டு. ரெண்டாவது கேரளாவில் ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் குடும்பமே உன்னை குனி வச்சு சூத்தடிச்சிருக்குது. உங்கள் அத்தா இழந்த நீ பிச்சை எடுக்கிறதையும் உங்கள் அத்தா காலி டின்னு பொறுக்கி அங்கே பிச்சை எடுக்கிற காசையும் நீக்கிறவங்களுக்கு சூத்து கொடுத்து வாங்குகிற காசையும் இங்கே அனுப்புகிற, ரைட்டு. அப்புறம் என்ன தான் கதை ஒன்று பல்ல விளக்கு, என்ன பல்ல விளக்கு சரியா? நீ என்ன உன் கதை ஒன்றுமே, உன் கதை எல்லாருக்கும் தெரியும். நீ ஒரு ஈத்திர தேவடியாமவன்னு தெரியும். தேவடியாளுக்கு பிறந்த தேவடியாமவன் நீ பொட்ட. உங்களை உனக்கு பார்த்தா உன்னை வந்து உனக்கு பயந்ததெல்லாம் ஒரு காலம். இப்போவும் பயப்படுறாங்க. ஏன்னா உன் உங்ககிட்ட அவங்க ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, அதனால பயப்படுறாங்க. நீ பார்த்தா ஒரு மயிர் இல்லை, சூடு சொரணை வெக்கம் மானம் சூடு சொரணை சொரணை இல்லாத புறம்புக்கு தேவடியாமவன். உன் குடும்பமே தேவடியா குடும்பம், விபச்சார குடும்பம். உன் உடம்புல ஓடுறது உங்கள் அம்மா வந்து சிங்கள இராணுவ முகாமில் உங்கள் சர்வீஸ் பண்ணவ, ஓல் வாங்கினவ. உனக்கு சூடு சொரணை தமிழ்நாட்டு பெண்கள்ரா அதெல்லாம் பார்ப்பாங்க, மானம் ஈனம் எல்லாம் பார்ப்பாங்க. உனக்கு சூடு சொரணை இல்லாத தேவடியா போய் உன்கிட்ட இருக்கிற எச்சக்கலை நாய்களும் சூடு சொரணை இல்லாதங்க, அதுங்களும் பாருங்க கொத்த உன்னை வச்சு செய்யும். கொத்த நீ சிக்குன கொத்த எல்லாம் ஒன்றா சேர்ந்து அடிப்பாங்க உன்னை. நீ நினச்சிக்காத நம்மளுக்கு பயந்துட்டு நம்ம பெரிய ஹீரோ, நம்ம எல்லாம் பண்ணுறோம் சாதிச்சிடும், நம்மளெல்லாம் பயப்படுறாங்கன்னு. நீ மாட்டினா கொத்த சிக்குனா செஞ்ச சரியா? பொட்டை தேவடியா மோன பொட்டை பாடு. டேய் டைலாக்கை மாத்திரா, கூத்தி சூத்தி மலவாச்சல் குச்சி புண்டை இதெல்லாம் மாற்றி வேறு எதனா டைலாக்கை பேசுகிறா பொட்டை.
ஒத்த போதை அறபோதை தேவடியாமவனே தேவடியா பையா. உன்னை பற்றி உனக்கு உன்னை பற்றி நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். நீ வந்து பொட்டை பிச்சைக்கார தேவடியா அம்மாவான்னு எல்லாருக்கும் தெரியும், சரியா? அந்த பத்துக்கு பத்து ரூமில் சூத்து கொடுக்குற பொட்டைன்னு தெரியும் தேவடியா பையா. ஓலோக்கிற நீ ஒருத்த கார் போட்ட போடுறா, எங்கன்னா பார்க்கிங்கில் போய் நின்று பக்கத்தில் நின்று கார் போட்ட போடுறான். இல்லைன்னா ஒருத்த எதனா அப்பார்ட்மெண்ட்ஸில் போயிட்டு வாசலில் நின்று போடு. ஒன்றும் வேணாம்டா தேவடியாமவனே. ஒருத்த உன் ரூமில் இருக்கிற பெட்டு, நீ எந்த உன் ரூமுன்னு வந்து single bedroom flat okay right ஒத்துக்கிறேன்டா. அதில் அந்த பெட்டு இருக்குல்லடா, ஒரு மனுஷன் ஒருத்த உன்னை மாதிரி ஈனத்தை தேவடியாம நீ போதையில் தரையில் படுக்கிற தேவடியாமவன் இருந்தாலும் ஒருத்த உன் பெட்டு போடுறான், உன் கட்டில் அதை ஒருத்த சும்மா ஒரு காட்டுறா பார்க்கலாம். போட்ட தேவடியா பையா உன் அம்மாவை நான் ஓக்க ஓல் வாங்கின தேவடியாமவனே, அம்மாவை ஓக்க விட்டு ஆயில் போட்ட தேவடியா போடு. ரொம்ப ஓத்தான்றதுக்கு ஒருத்த சொல்கிறா, ஓத்த ஓத்தா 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 இதடா ஓத்தா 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 தேவடியா பையா. டேய் நாங்கள் பேசுகிற மாதிரி பேசுகிறா ஓத்தா தேவடியா பையா. உம்மா ஓத்தா புறம்போக்கு தேவடியா பையா. ஓத்தா ஓக்க விட்டா பாடு ஓத்தா முன்னாடி பேசணும்டா, நீ தனியாக ஓத்தா ஓத்தா அம்மாவில் அது கூட பேச தெரியல தேவடியா. ஹொம்மா ஹொம்மா என்னடா ஹொம்மா, எவ்வளோ பேசியாச்சு ஹொம்மா தேவடியா மோனே பொட்டை தேவடியா மோனே. நீ எல்லாம் ஒரு மனுஷன் இருடி. உனக்கு பார்த்தா விட்டு விட்டு அஞ்சு நிமிஷம் உன்னை விட்டு விட்டு செஞ்சிட்ருப்போம். சரி கொத்தா அல்லகைங்களாம் இருக்குதுல்ல பொ பொட்டை தேவடியா பசங்களாம் கிளிப்பு அனுப்புவானுங்க உனக்கு. நீ கொத்தா குடிஞ்சு உட்காந்து பார்ப்ப, கொஞ்சமாக பேசி எப்படா வருதுன்னு பார்ப்ப. ஆனால் என்ன சொல்லுவாங்க, எனக்கு கிளிப்பு அனுப்புவாங்க, எனக்கு ஐடியா அனுப்புவாங்க, என் ஐடியாவை அனுப்பி பேசேன். இப்போ உங்கள் ஒருத்த அல்லகைங்களாம் இருக்குதுல்ல, அல்லகைங்களாம் கொத்த உனக்கு அனுப்ப சொல்லு. டேய் கொத்த அல்லகை தேவடியா பசங்களா, டேய் மொட்டையோட அல்லகைங்களா இங்கே இருந்தீங்கன்னா கொத்த அவனுக்கு அனுப்புங்கடா தேவடியா பையா. உம்மால ஒன்றுக்கு இருக்கிறான் கொஞ்சமாக பேசணுன்னு, கொஞ்சமாக பேச பார்த்தாலே ஒன்றுக்கு இருக்கிறான் தேவடியா பையா. பல்ல விளக்குடா தேவடியா பையா, குளிடா தேவடியா மூணு. கொத்தா நீ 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 கொத்தா நீ பொட்டை நீ கொத்தா உனக்கு தைரியம் இருந்ததுன்னா கொத்தா வீடியோ மூஞ்சி காட்டுறான், வீடியோவில் மூஞ்சி காட்டி பேசுகிறா பார்க்கலாம். பொட்டை தேவடியா பையா, பொட்டை பொட்டை பொட்டை. ஆ சரிப்பா உங்கள் அத்தா உனக்கு பத்து பேரா, பத்து பாஸ்போர்ட்டா, என்னென்ன பேர் இருக்கும்? ஓக்க விட்ட ராஜா, சுண்ணி உமன ராஜா, நீக்கிறவங்களுக்கு சூத்து கொடுத்த ராஜா, நல்லூரில் அம்மாவை ஓக்க விட்ட ராஜா, அப்புறம் என்ன இருக்குது இன்னும், டின்பீர் பொறு காலி டின்பீர் பொறுக்கிற ராஜா, குப்பைத்தொட்டியில் சூத்து கொடுத்த ராஜா, குப்பைத்தொட்டியில் பிச்சை எடுத்த ராஜா, அகதி ராஜா, அநாத ராஜா, என்னடா என்ன நிறைய நீண்டுகிட்டே போகுதுடா அவன் பேர். நீக்கிறவங்களுக்கு சூத்து கொடுத்த ராஜா, கேரளாவில் வந்து ஒன்றரை வருஷம் குனிஞ்சு கொடுத்து குனிஞ்சு கொடுத்து சூத்து வாங்க சூத்தில் சுண்ணி வாங்கின ராஜா, குடும்பத்திலே ஓல் வாங்கின ராஜா. கவிதாக்கு இருபத்தி மூணு லட்சம் வாங்கி கொடுத்த ராஜா, ஊமுன ராஜா, சுன்னி ராஜா, தேவடியா பையன் பொட்டை அம்மாளை இருடா வரேன்.